சரண் நானும் அரசு பொருட்காட்சி பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோங்க. ஹோட்டலில் லைட்டாக சேட் சாப்பிட்டுட்டு கிளம்புனோங்க. ரசமலாய் பாருங்க, சரண் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் இது பாருங்க, இதாங்க மைசூர் அரண்மனை செட்டிங் போட்டிருக்காங்க. ரொம்ப காசு செலவு பண்ணி போட்டிருக்காங்க. உள்ளே போய் பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா தான் இதோட இதை வந்து ரசிக்க முடியும். கண்டிப்பாக நேரில் போங்க, போய் பாருங்க, கூட ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாருங்க, யானை என்னை மாலை போட்டு வரவேற்குது. இது பாருங்க, ஜுராசிக் பார்க் டைனோசரஸ் வாயை திறந்துக்கிட்டு பயமுறுத்துது. யானை பாருங்க, மாலை போட்டு வரவேற்குது எல்லாரையும். ராஜா தாங்க எல்லாரும். கேட்டு பாருங்க, ஃபுல்லாக அரண்மனை மாதிரியே அந்த அவை களத்தை வந்து உள்ளார வச்சுருக்காங்க. இது வந்து என்ட்ரன்ஸில் இருக்கிறதுங்க, முகப்புங்க, அரண்மனையோட முகப்பு பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. ஃபிஷ் டேங்க்லாம் வச்சுருந்தாங்க. பல வகையான ஃபிஷ்ஷெல்லாம் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக போய் பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஜெல்லி ஃபிஷ் எல்லாமே எல்லாமே அருமையாக இருந்ததுங்க. சின்ன சின்ன ஃபிஷ்ஷுங்க, கோல்டன் ஃபிஷ் எல்லாமே அருமையாக இருந்ததுங்க. சரண் தாங்க இதை வீடியோ எடுத்தான். ஃபிஷ் ஷோ தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு நாள் போனதுனால உங்களுக்கு வந்து கூட்டம் கம்மியாக இருந்தது. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும். டேட் நான் சொல்கிறேங்க, நீங்களும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இதாங்க அவைக்களம், அரசவைங்க. மந்திரிங்கெல்லாம் சைடில் உட்காந்துருக்காங்க பாருங்க. நம்ம வேட்டைய ராஜா தாங்க மெயினில் உட்காந்துருக்காரு. ராரா சரசுக்கு ராரான்னு உட்காந்துருக்காருங்க.
எல்லாரும் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ரியலாக ரொம்ப அருமையாக செஞ்சுருந்தாங்கங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக போய் பார்க்கணும். அங்கே பாருங்க, வேட்டை ராஜா உட்காந்துருக்காரு. இது வந்து இந்த இதெல்லாம் ஃபோட்டோஸ் பக்கத்தில் நின்று எடுக்கிற மாதிரி வசதியாக பண்ணியிருந்தாருங்க. புலி, அப்துல் கலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. சரண் எல்லாத்துலேயுமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. பாருங்க, புலி இருக்கு. மாட்டை அடக்குற மாதிரி எடுக்கிறான் பாருங்க. புலியவே தடவி கொடுக்குறாங்க. பஜாருங்க. ஃபேன்சி பொருட்கள், பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம், இதெல்லாம் நிறையா இருக்குங்க இங்கே. இது ரைட்ஸுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க போகிற வரைக்கும் சேஃப்டியாக செஞ்சு வச்சுருக்காங்கங்க. ஃபஸ்ட்டு நாள்ன்றதுனால எதுவும் ஸ்டார்ட் ஆகலை. நாங்கள் போயிட்டு சும்மா வந்துட்டோம் வீடியோ எடுத்துட்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.